பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
இந்தியாவின் தண்ணீர் பாதுகாப்பு முயற்சிகளை பாபா சாஹேப் அம்பேத்கர் முன்னெடுத்தார். ஆனால் இந்த நீர் பாதுகாப்பு முயற்சிகளுக்கு அம்பேத்கரை காங்கிரஸ் பெருமைப்படுத்தவில்லை என்று பிரதமர் மோடி குற்றம் சாட்டியுள்ளார். மத்திய பிரதேசத்தின் கஜுராஹோவில் கென் மற்றும் பெட்வா நதிகளை இணைக்கும் திட்டம் மற்றும் பிற வளர்ச்சித் திட்டங்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அடிக்கல் நாட்டினார். பின் பொதுக்கூட்டத்தில் பேசிய பிரதமர் மோடி, சவால்கள் நிறைந்த இடத்தில்தான் நல்ல ஆட்சி அமைய முடியும். இந்தியாவை நீண்ட காலமாக காங்கிரஸ் ஆண்டது துரதிருஷ்டவசமானது. ஆட்சியை தங்களின் பிறப்புரிமையாக பார்த்த காங்கிரஸ் உண்மையாக ஆட்சி நடத்தவில்லை. காங்கிரஸ் இருக்கும் இடத்தில் நல்லாட்சி நடக்காது. காங்கிரஸ் தண்ணீர் பிரச்சினை பற்றி ஒருபோதும் சிந்தித்தது கிடையாது. நாடு சுதந்திரம் அடைந்த பின்பு முதலில் செய்யப்பட்ட விஷயம் ஜல்சக்தி தான் என்று தெரிவித்தார். மேலும் சுதந்திரத்துக்கு பின்பு அம்பேத்கரின் தொலைநோக்கு பார்வைதான் இந்தியாவின் நீர்வளம் மற்றும் பாதுகாப்பு முயற்சிக்கு வழிகாட்டியது என்ற பிரதமர் மோடி, ஆனால் காங்கிரஸ் ஒருபோதும் அதன் பெருமையை அம்பேத்கருக்கு வழங்கவில்லை என்று விமர்சித்தார்.